காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறைவணக்கம். கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் மேல்நோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருது. திதி தேய்பிறை சதுர்த்தி காலை ஆறு முப்பத்தி ஆறு வரை, பின்னர் காலை நாலு இருபத்தி மூணு வரை பஞ்சமி. நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை பத்து முப்பத்தி ரெண்டு வரை, பிறகு ரேவதி. யோகம் திருதி மாலை நான்கு ஐந்து வரை, அதன் பின் சூலம். கரணம் பாலவம் காலை ஆறு முப்பத்தி ஆறு வரை, பிறகு கௌலவம். மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று வரை, பிறகு தைத்துளை காலை நான்கு இருபத்தி நாலு வரை. சூரிய உதயம் ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் ஆறு இருபத்தி ஏழு, சந்திரோதயம் ஒன்பது முப்பத்தி ஒன்று, சந்திர அஸ்தமனம் பத்து பதினாறு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அபிஜித் காலம் இல்லை. அமிர்த காலம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஏழு இருபத்தி ஒன்பது வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி நாலு முதல் ஐந்து பன்னிரெண்டு வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு பதிமூன்று முதல் ஒன்று நாற்பத்தி ஏழு வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பத்தி மூன்று முதல் ஒன்பது ஆறு வரை. குளிகை காலம் காலை பத்து நாற்பது முதல் பன்னிரெண்டு பதிமூன்று வரை. துர்முகூர்த்தம் காலை பதினொன்று நாற்பத்தெட்டு முதல் பன்னிரெண்டு முப்பத்தெட்டு வரை. தியாஜ்யம் மாலை ஒன்பது நாற்பத்தி ஒன்பது முதல் பதினொன்று பத்தொன்பது வரை. இன்றைய விசேஷங்கள். திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையான் மைசூர் மண்டபத்தில் எழுந்தருளல். திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம். இன்றைய ராசிபலன். மேஷம் நன்மை, ரிஷபம் செலவு, மிதுனம் லாபம், கடகம் போட்டி, சிம்மம் விவேகம், கன்னி தடங்கல், துலாம் அமைதி, விருச்சிகம் பொறுமை, தனுசு அன்பு, மகரம் மகிழ்ச்சி, கும்பம் வெற்றி, மீனம் இன்பம். சந்திராஷ்டிரமம் பூரம் உத்திரம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி மீனம். இன்றைய கிரக நிலைகள். மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன், சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொன்மொழிகள். அடிமைகளின் குணமாகிய பொறாமையை முதலில் அழித்துவிடு. சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: எலுமிச்சை சிறுநீரக கல் கரைய உதவும், மலச்சிக்கலை குணமாக்கும் தன்மையும் உண்டு. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.